நெடுந்தூர ரயில் பயணத்திற்கும் அவசர பயண தேவைகள் உள்ளவர்களுக்கு ரயில் டிக்கெட் முன்பதிவை எளிதாக்குவதற்காக இந்திய ரயில்வே விதிகளை மாற்றியுள்ளது. புதிய விதிகளின்படி ஏசி பெட்டிகளுக்கான தட்கல் டிக்கெட் முன்பதிவு காலை 10 மணிக்கும், ஏசி அல்லாத பெட்டிகளுக்கு காலை 11 மணிக்கும் தொடங்கும். மேலும் தட்கல் டிக்கெட்டுகளுக்கு ஒரு பிஎன்ஆரில் அதிகபட்சமாக நான்கு பேரை முன்பதிவு செய்யலாம். நான்கு பயணிகளுக்கு மேல் பலர் ஒரே நேரத்தில் முன்பதிவு செய்ய வேண்டும். தட்கல் முன்பதிவுக்கு ஆதார் அட்டை, பான் கார்டு அல்லது பாஸ்போர்ட் போன்ற அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள சான்றுகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ரயில் ரத்து செய்யப்படும் சந்தர்ப்பங்களை தவிர ரத்து செய்யப்பட்ட தட்கல் டிக்கெட்டுகளுக்கு பணம் திரும்பப் பெறப்படாது. தட்கல் மற்றும் பொது டிக்கெட்டுகளை ஐஆர்சிடிசி இணையதளம் அல்லது செயலி மூலம் ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.